Welcome to Bharathi's vlogs மக்களே. ஸோ பிறந்த வருஷத்தை எல்லாருமே ஃபேமிலியோடு சேர்ந்து சூப்பராக கொண்டாடிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது 2000 வருஷங்களுக்கு மேலே பழமையான கோவில், ancient shakthi temple. அதுவும் it is again believe that it's establish by Lord Parasurama himself. கேரளாவை வந்து கேரளா உருவாக்குனதே பரசுராம சுவாமின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து thrissur எப்போ போனாலுமே அதோட மெயின் டவுனுங்க, அதாவது மீனாட்சி அம்மன் கோவில் மாதிரி வடக்குநாத சுவாமி, அந்த கோயில் பக்கத்தில் தான் லாட்ஜில் தங்கியிருப்போம். ஸோ இதை வந்து நான் போன வீடியோவில் கூட அந்த லாட்ஜ் எல்லாமே காமிச்சிருப்பேன். அதே மாதிரி எப்படி thrissur வந்து ஒரு அமானுஷ்யம்னு சொல்லப்பட்ட இடம் இன்றைக்கி அந்த அரசாங்கத்தோட முயற்சியால் ஒரு பாதுகாப்பான ஒரு சுரங்கப்பாதை, பெரிய சுரங்கப்பாதையாக மாறி இருக்குது, தென்னிந்தியாவோட பெரிய சுரங்கப்பாதையாக மாறி இருக்குது அப்படிங்கிற ஒரு லாங் வீடியோ கூட போட்டிருப்பேன், அதை செக் பண்ணி பாருங்கள். thrissur main டவுன்லேருந்து கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் நம்ம அந்த கோவிலுக்காக பயணிக்க வேண்டியிருக்குங்க. 40 கிலோமீட்டர் தூரமாக இருந்தாலும் நம்ம ரீச் ஆகிறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடும். நம்ம கோயில்கிட்ட போயிட்டோம் அப்படின்னாலே சுற்றி சுற்றி Kannagi guest house, Kannagi lodge, Kannagi ஷாப்னு எங்கே திரும்பினாலும் கண்ணகியோட பேரை பார்க்கலாம். ஏன்னா அந்த கோவிலுக்கும் கண்ணகிக்கும் அப்படி ஒரு சம்மந்தம் இருக்குது. இங்கே இருந்தது ஒரு காளி கோவில் தான். ஆனால் அந்த காளி அவங்கக்கிட்ட போய் அந்த காளியோட ஐக்கியமானதாக சொல்லப்படுறது கண்ணகியோட சக்தி. மதுரை எரிச்ச பின்னாடி கண்ணகி வந்து அட்டைன் ஹர் சால்வேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் அவங்களுக்கு முக்தி அடைஞ்சதாகவும், இங்கே தான் அவங்களோட கிட்டத்தட்ட ஜீவ சமாதி மாதிரி வச்சுக்கோங்களேன். கண்ணகியோட ஜீவ சமாதி அப்படிங்கிறது வந்து இந்த கோவில் தான். அதே மாதிரி அடியில் இன்னுமே வந்து அது அவங்களோட மார்டல் ரிமைன்ஸ் கூட அந்த கோவிலோட ஒரு பாகத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. ஓகே, இப்போ அந்த கோவிலுக்குள்ளே போகிறப்பயே அம்மே சரணம்னு எழுதியிருக்கும். கொடுங்கல்லூர் பகவதி சரணம் அப்படிங்கிற நோட்டோட வந்து இந்த கோவிலை பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா நான் முதலே சொன்ன மாதிரி 2000 வருடங்களுக்கு மேலே பழமையான, ரொம்ப ரொம்ப பழமையான சக்தி டெம்பிளுங்க. அதுவும் வந்து தீவிரமான ரிச்சுவல்ஸ் உள்ள கோவில். அதாவது நம்ம வந்து சக்தி அப்படிங்கிறது எனர்ஜி, பயங்கர இன்டென்ஸ் எனர்ஜி இல்லை. ஸோ அங்கே அதுவும் இங்கே தேவியாக உட்காந்துருக்கிறது வந்து காளி. ஸோ அவளை வந்து அந்த இன்டென்சிட்டிக்கு ஏற்பவே இவங்க வந்து கும்பிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலோட பிரதிஷ்டை முறையை ருருஜித் விதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ருருஜித் விதானம், அதாவது ஒரு பக்கம் சிவபெருமானோட, ஒரு பக்கம் கணபதியோட, ஒரு பக்கம் அவளோட சக்திகளை வந்து சப்த மாத்ரிகாஸோட அடைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தாந்திரிக் மெத்தட் ஆஃப் இன்ஸ்டலேஷன் வந்து இந்த கோயிலில் பின்பற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த கோவிலில் நான் ஆக்சுவலாக மெயினாக வந்து ஒரு சின்ன வழிபாடு செய்கிறதுக்காக தான் போயிருந்தேன். எனக்கு என்னவோ தெரியலங்க, thrissur போகிறப்பெல்லாம் கொடுங்கல்லூர் பகவதி அம்மாவை பார்த்தா அப்படி ஒரு சந்தோஷம் வரும். அந்த வழிபாடுக்கு பேர் வாள் வழிபாடுங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம கவுண்டரில் பணம் கட்டிட்டு அந்த நான் ஏற்கனவே இந்த வழிபாடை நான் செஞ்சுருக்கேன். ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம நினச்சிக்கிட்டு அந்த வாழ் வழிபாடை செய்யலாம். லாஸ்ட் டைம் நான் ஒரு விஷயத்தை நினச்சி செஞ்சப்போ அம்மா உண்மையிலேயே அதை அவளோட அனுகிரகத்தால் பூர்த்தி பண்ணி கொடுத்தா. இந்த வாட்டி அந்த வாழ் வழிபாடு, வாழ் வந்து ஒரு பெரிய வாழ் வந்துருங்க. அந்த வாழ்க்கு கீழே இருக்கிறது தான் ஒரு முக்கியமான ஐட்டம். அந்த வாழ்க்கு கீழே ஒரு கனமான சிலம்பு இருக்குங்க. அப்படியே பரல்கள் உள்ள பரல்னா அந்த சிலம்புக்குள்ளே சின்ன சின்ன முத்து மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். அந்த அந்த சிலம்பை தான் நமக்கு வந்து கண்ணகி போட்டு உடைச்சாங்கன்னு தெரியும். அந்த சிலம்பு வந்து நமக்கு அப்படியே நமக்கு கண்ணகியை ஞாபகப்படுத்தும். ஒரு கனமான சிலம்புக்கு மேலே ஒரு பெரிய வாள் இருக்கும். அதை வந்து இந்த வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். ஸோ அதை நம்ம வந்து அந்த வழிபாட்டுக்கு பணம் கட்டி அதை வாங்கிட்டு நம்ம நினச்ச வேண்டுதலை வேண்டி 2 தடவை கோயிலோட அந்த அவுட்டர் பரிக்கிரமா இருக்குல்ல, வெளி பிரகாரம், அதை 2 முறை சுற்றி வரணும். சுற்றி வந்து வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் அதை தேவி கிட்ட போய் சமர்ப்பிக்கணும். சமர்ப்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பழம் எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ அதையும் சேர்த்து தேவி கிட்ட சமர்ப்பிக்கணும். இதுதாங்க அந்த வாள், இதுதான் அந்த பிரார்த்தனை முறை. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏற்கனவே இந்த வேண்டுதலை செஞ்சிருக்கேன். ஆனால் இந்த வாட்டி அந்த வேண்டுதல், அதாவது நம்ம கடவுளை வந்து ஒரு மெடிடேஷனே பண்ணோன்னா எல்லா நேரமும் நமக்கு ஒரே அனுபவம் கிடைக்காது. ஒரு நேரங்களில் ஒன்றுமே நடக்காது, ஒரு நேரங்களில் சில அற்புதமான விஷயம் நடந்துடும். இன்றைக்கி அந்த சிலம்பை நான் கொண்டுட்டு அந்த அவுட்டர் பரிக்கிரமால சுற்றுறப்பயே அந்த சிலம்போட சப்தம் நான் போன தடவை அவ்வளோ மைன்யூட்டாக உணரலைங்க. அந்த சிலம்பு வந்து இந்த வாட்டி ஒரு அந்த சிலம்போட அதிர்வை வந்து நான் ஒவ்வொரு செகண்ட்லேயும் உணர்ந்தேன், அதோட வைப்ரேஷனை உணர்ந்தேன். அதே மாதிரி இங்கே சுவாமியோட அம்மனோட முகத்தை பற்றி சொல்லி ஆகணுங்க. காளி அங்கே இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கிறது, பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கிறது காளி. ஸோ காளினாலே அந்த ஃபியர்ஸ் இன்டென்சிட்டி இருக்கும். ஆனால் அதை தாண்டி அதெல்லாம் இருந்தாலும் தேவியோட முகம் அத்தனை சௌந்தரியமாக, அத்தனை வர்ணிக்க முடியாத ஒரு மெஸ்மரைசிங் ப்ரெசன்ஸ் இருக்கும். பார்க்கலாம் பார்க்கலாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல், அப்படி ஒரு அழகாக இருப்பான் அம்மா. ஸோ நான் ஒவ்வொரு தடவை திருச்சூர்லேருந்து இங்கே போகிறப்பையும் கொஞ்சம் பாதை வந்து சின்ன நேரோவாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் கடினமான ட்ராவலாக இருக்கும். அப்போ என் ஹஸ்பண்ட் வந்து திட்டுவார், ஏன் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகணுமா? உண்மையிலே எவ்வளோ தூரம் வேணால் அம்மா முகத்தை பார்க்குறப்போ அத்தனையுமே வந்து அப்படியே போயிடும். ஏன்னா அவ்வளோ அந்த அழகு, அந்த முகத்தை வந்து பார்க்குறப்போ உண்மையிலே நமக்கு வேண்டுதல்கள் வைக்கணும்னே தோணாது. ஜஸ்ட் அவன் முன்னாடி நின்னாலே போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம கோயில்களுக்கு போகிறப்ப நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அந்த வேண்டுதல்லாம் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. அந்த இடத்துல நம்ம இருக்கிறதே, அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் எனர்ஜியில் இருக்கிறதே போதும். அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம அந்த எனர்ஜி ஃபீல்டு இப்போ வந்து நம்ம சார்ஜ் மாட்டுற மாதிரி தாங்க நம்ம கோயிலுக்குள்ளே ஒரு மனுஷன் அப்படிங்கிறது போகிறது. அதே மாதிரி இப்போ காசியில் வந்து காலபைரவர் இருக்கார்ல, அவரை சுற்றி வந்து நிறைய அவரோட அந்த அந்த காலபைரவர் விக்கிரகம் நடுவில் இருக்குன்னா அவரோட சுற்றி அவரோட அத்தனை பரிவார தேவதை தெய்வங்களும் இருக்கும் பொதுவாக இந்த மாதிரி கடவுள்கள் சுற்றி. ஸோ அங்கங்கே நிறைய எனர்ஜிஸ் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே காளி தான் உள்ளே இருக்கா. ஆனால் அந்த அவுட்டர் பரிக்கிரமாலேயே அத்தனை வியர்ட் எனர்ஜிஸ் இருக்கிறத நம்ம சென்ஸ் பண்ண முடியும், நம்ம உணர முடியும். அதாவது நமக்கு ஒரு பேசிக் சாதனாவோ ஒரு யோகாவோ ஏதோ ஒன்று பண்ணியிருந்தா கூட நம்மளால் கொஞ்சம் அந்த உணர்ற தன்மை இருந்தால் அந்த கோவிலை சுற்றுறப்பே அங்கங்கே சில பவர்ஃபுல்லான எனர்ஜி பாயிண்ட்ஸ் இருக்கிறத அந்த கோயிலை வந்து உணர முடியுங்க. ஏன்னா அப்படி தான் இருக்குது. ஏன்னா தேவியோட பரிவாரங்கள் வந்து அவளை சுற்றி உட்காந்துருப்பாங்க எப்போவுமே. அது கண்ணுக்கு தெரியாத ஒரு சூக்ஷ்ம சக்தியாக அங்கே வந்து வழங்குது. ஸோ மூலவர் சன்னதிக்குள்ளே நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியாது. அதே மாதிரி இங்கே வந்து சில ரூம்ஸ் வந்து நிரந்தரமாக அடைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ அந்த ரூம்ஸ்க்கும் கண்ணகிக்குமே பெரிய வரலாறு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே ப்ரீஸ்ட் வந்து நேராக உட்காந்து பூஜை பண்ண மாட்டாங்க, அவங்க வேறு பக்கம் உட்காந்து தான் பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த சைடும் கீழே வந்து அந்த கண்ணகி அவங்களோட மார்டல் ரிமைன்ஸ் இருந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பூஜை முறையிலேருந்து எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம பொதுவாகவே நம்ம தமிழ்நாடு கோயில்களும் கேரளா கோயில்களும் வேறு மாதிரி இருக்கும்.
இந்தியாவோட காளி கோயில்களில் ரொம்ப முக்கியமானது அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்க காமாக்கியா கோயில். அங்கே இது வந்து காளிக்கு வடிவமே கிடையாது, ஃபார்ம்லெஸ்ஸாக தேவி இருப்பாள். நம்ம ஆனால் உண்மையிலே அவ்வளோ தூரம் எல்லாரும் பயணம் பண்ணி போக முடியாது அப்படிங்கிறவங்க கொடுங்கல்லூர் பகவதி கஷேத்திரத்துக்கு போகலாம். ஏன்னா அதே இன்டென்சிட்டியோட அதே வகையான ரிச்சுவல்ஸ் இங்கேயும் காளிக்கு நடக்குது. கலிங்க, அதாவது ஒரு பரணி ஃபெஸ்டிவல்னு ஒன்று நடக்கும். அந்த பரணி ஃபெஸ்டிவல் வந்து அப்படியே காமாக்கியில் நடக்கிற ஃபெஸ்டிவலை ஒத்து இருக்கும். ஏன்னா காமாக்கியாலையும் தேவிக்கு குருதி ஆஃபரிங் ரெகுலராக நடக்கும். இந்த கோவிலையும் அந்த குருதி ஆஃபரிங் நடக்கும். ஸோ நீங்கள் காளியோட தீவிரத்தன்மையை உணரணும், நீங்கள் ஒரு தேவி உபாசகராகவோ இல்லை காளி பக்தராகவோ இருந்தீங்கன்னா நீங்கள் அவசியமாக கொடுங்கல்லூர் பகவதி கோயில் போயிடணும். அம்மே சரணம்.